அன்பு நிறைந்த என் இனிய நேயர்களுக்கு மனமார்ந்த வணக்கம். தனுசு ராசிக்கார நேயர்களே, நாம் இன்னைக்கு இந்த முக்கியமான வீடியோ பதிவுக்குள்ள முழுமையா போறதுக்கு முன்னாடி நம்மையெல்லாம் காத்து ரட்சிக்கக்கூடிய அந்த அழகன் முருகப்பெருமானை மனதார ஒரு நிமிஷம் கண்ணை மூடி வணங்கிட்டு அதுக்கப்புறமா வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. என்னை காக்கும் என் அன்பு தெய்வம் முருகனே போற்றி. கண்டிப்பா நல்லதே நடக்கும், நிச்சயமா நல்லது மட்டும்தான் நடக்கும். இவ்வளவு அருமையான நற்குணங்களை இயல்பாகவே கொண்டிருக்கக்கூடிய என் அன்பு தனுசு ராசிக்கார உறவுகளே, நீங்க எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஆரோக்கியமா சௌக்கியமா இருக்கீங்களா? ஏங்கம்மா நீங்க வேற எங்களை பார்த்து இப்படி ஒரு கேள்வியை கேட்குறீங்களே, எங்களை பார்த்தா ஆரோக்கியமா தெம்பா இருக்கிற மாதிரியா தெரியுது அப்படிது அப்படின்னு உங்க மனசுல நீங்க நினைக்கிறது இங்க இருக்கிற எனக்கு நல்லாவே புரியுதுங்க. ஆனா கவலைப்படாதீங்க தனுசு ராசிக்காரர்களே, உங்க வாழ்க்கையில இப்போ இருக்கக்கூடிய இந்த கஷ்டமான இறுக்கமான சூழ்நிலை எல்லாமே இனி வரக்கூடிய காலங்கள்ல சூரியனை கண்ட பனித்துளி போல ஒரு காணல் நீரா காணாமலே மறையப் போகுதுங்க. நிச்சயமா உங்களுடைய வாழ்க்கையே யாரும் எதிர்பார்க்காத அளவுக்கு ஒரு அருமையான வசந்தமான வாழ்க்கையாக மாறப்போகுது. இது நாள் வரைக்கும் உங்களை வேண்டா, நீங்க ஒதுங்கி இருந்தா போதும்னு சொல்லி உதறி தள்ளிட்டு போன உங்க சொந்த பந்தங்கள் எல்லோருமே இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்க வேணும் அப்படின்னு சொல்லி உங்களை தேடி வரப்போறாங்க. ஆச்சரியமா இருக்குல்ல? ஆனா அதுதாங்க நடக்கப் போகுது. அது மட்டும் இல்லாம உங்க குடும்பத்துல அடுத்தடுத்து சுபகாரியங்கள், மங்கள நிகழ்ச்சிகள் அடுக்கடுக்கா நடக்க போகுது. குறிப்பா உங்களுடைய உடல்நிலை ரொம்பவே ஆரோக்கியமா தெம்பா மாறப்போகுதுங்க. நீண்ட நாளா திருமணமாகாம வரன் தேடி அலைஞ்சிட்டு இருந்தவங்களுக்கு திருமண தடைகள் எல்லாமே பூரணமா நீங்கி உங்க மனசுக்கு பிடிச்ச உங்களுக்கேற்ற சரியான வாழ்க்கை துணையோடு வெகு விமர்சையா திருமணம் நடக்க போகுதுங்க. அதே போல மழலை செல்வம் இல்லையேன்னு ஏங்கிட்டு இருந்த குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதிகளுக்கு அழகான குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுதுங்க. உங்க வீட்லேயும் தொட்டிலாடும் சத்தம் கேட்க போகுது. இப்போ இருக்கக்கூடிய கிரகநிலை மாற்றங்கள் எல்லாமே தனுசு ராசிக்காரர்களுக்கு எதிர்பாராத மிகப்பெரிய திருப்பங்களை ஏற்படுத்தக்கூடிய ஒரு பொற்காலமா அமையப்போகுதுங்க. நீண்ட நாட்களாக ஏன் பல வருஷங்களா நடக்காம இழுபறியா இருந்த பல விஷயங்கள் இப்போது தானாகவே நடக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு.
வானமண்டலத்தில் சுக்கிரன் பகவான், ராகு பகவான், சனி பகவான், சூரியன், புதன், செவ்வாய், குரு பகவான் மற்றும் கேது போன்ற நவக்கிரகங்களும் தனுசு ராசிக்காரர்களுக்கு மிக சாதகமான நற்பலன்களை வாரி வழங்கக்கூடிய வாய்ப்பு பிரகாசமாக இருக்கு. குறிப்பாக சொல்லணும்னா 4 முக்கிய கிரகங்கள் உங்கள் வாழ்க்கையில் பெரிய பெரிய மாற்றங்களை ஏற்படுத்த போகுதுங்க. பொதுவாகவே தனுசு ராசிக்காரங்க மற்றவர்களுக்கு உதவி செய்வதிலும் 4 பேருக்கு வேலை வாய்ப்புகளை வாரி வழங்குறதுலையும் ரொம்பவே சிறந்தவங்களா, வள்ளல் குணம் கொண்டவங்களா இருக்காங்க.
பாகம் 3. இவங்க எப்போவுமே ஒரு சின்ன அன்புக்காக பாசத்துக்காக ஏங்கக்கூடியவங்களா இருப்பாங்க. நல்ல விஷயங்களை மட்டுமே விரும்புவாங்க. அது மட்டும் இல்லாமல் இயல்பாகவே தியாக மனப்பான்மை கொண்டவங்களா இவங்க இருக்காங்க. அடுத்தவங்களுக்கு கெட்டது நினைக்கணுங்கிற கெட்ட எண்ணங்கள் துளி கூட இல்லாதவங்களா, சுத்தமான மனசுடையவங்களா இவங்க இருக்காங்க. ஆனால் சில நேரங்களில் இவர்களோட பேச்சு கொஞ்சம் அதிகமாக வெளிப்படையாக இருக்கும். தங்களுக்கு எதுவும் தெரியாது போல மற்றவங்க முன்னாடி நடிக்கவோ பாசாங்கு பண்ணவோ இவங்களுக்கு தெரியாது. இவங்களுக்கு எல்லாவற்றையும் தெரிஞ்சது போலவே பேசும் குணம், அதாவது ஒரு தலைமைத்துவம் கொண்டவங்களா இவங்க இருக்காங்க. தனுசு ராசிக்காரர்களுக்கு ரொம்ப நாளாக கனவாக இருந்த சொந்த வீடு கட்டுவது, இல்லைனா புதுசாக இடம் வாங்குவது போன்ற பூர்வீக சொத்து விஷயங்களுக்கு இது ஒரு மிகச்சிறந்த நல்ல நேரமாக அமைஞ்சிருக்கு. வீரத்திற்குரிய செவ்வாய் பகவான் உங்களுடைய பகைகளை எதிரிகளை அடியோடு ஒழித்து கட்ட போறாரு. குடும்பத்தில் உள்ள மறைமுக எதிரிகள் தொல்லையெல்லாம் இனி தானா நீங்க போகுது. சில தேவையற்ற நச்சுத்தன்மை வாய்ந்த உறவுகளை தூக்கி எறியும் சூழ்நிலை தானாகவே உருவாகும். நீங்க தனி ஒருவனாக இருந்தாலும் ஒரு காட்டு ராஜா சிங்கம் போல கம்பீரமா வாழும் தைரியம் உங்களுக்கு பிறக்கும். உங்களுடைய குடும்ப சந்தோஷத்தை கெடுக்கும் உறவுகளை தாராளமாக விலக்கி வைக்க இது மிகச்சரியான நேரமாக இருக்குங்க.
ஜாதகத்தில் 3ஆம் இடத்துல புதன், சுக்கிரன் மற்றும் ராகுவின் பிரவேசம் நடக்குது. அதே போல சூரிய பகவான் மகர ராசியிலிருந்து கும்ப ராசிக்கு இந்த மாசி மாதம் முதல் தேதி மாறதுனால தனுசு ராசிக்கு மிகச்சிறப்பான அற்புதமான சம்பவங்கள் நடக்க நிறையவே வாய்ப்பு இருக்குங்க. பெரிய மனிதர்கள், சமுதாயத்தில் அந்தஸ்து உள்ளவர்கள் மூலம் உங்களுக்கு தக்க சமயத்துல உதவி கிடைக்கும். உங்க கூட பிறந்த இரத்த பந்தம் இல்லாதவர்களால, அதாவது நண்பர்கள் மூலமா உங்களுக்கு நிறைய நல்லது நடக்கும். வெளிநாடு செல்லும் யோகம், கடல் கடந்து செல்லும் வாய்ப்பு ஏற்படும்.
நிறைய பேருக்கு மனசுல ஒரு கேள்வி இருக்கும், எனக்கு வெளிநாட்டில் வேலை கிடைக்குமா கிடைக்காதா என்று நினைத்து கவலைப்பட்டவங்களுக்கு நிச்சயமா நல்ல வேலை வாய்ப்புகள் காத்துட்ருக்கு. தனுசு ராசிக்காரங்க பரிகாரமா இன்று முதல் மஞ்சள் நிற ஆடை, வாசனை மிகுந்த சந்தனம் போன்றவற்றை கொஞ்சம் அதிகமாக பயன்படுத்தணும். உங்க சட்ட பையிலையோ அல்லது பர்சுலையோ எப்போதுமே முருகருடைய ஒரு சின்ன படம் இருக்கணும். அதே போல நவரத்ன மோதிரம் அணிய உங்களுக்கு வாய்ப்பு கிடைத்தா யோசிக்காம வாங்கி அணிஞ்சுக்கோங்க. நேரம் கிடைக்கும்போது ஸ்ரீரங்கம் போய் அந்த அரங்கநாதரை மனதார தரிசனம் செஞ்சுட்டு வாங்க. குறிப்பா பௌர்ணமி அன்னைக்கு போய் தரிசனம் பண்றது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. முக்கியமா உங்க மேல இருக்கிற கண் திருஷ்டி கழிக்கிறதுக்காக நீங்க என்ன பண்ணணும்னா ஒரு எளிமையான பரிகாரம் சொல்றேன் கேளுங்க.
உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய கடையில் ஒரு நல்ல தேங்காய் எடுத்துக்கிட்டு அந்த தேங்காயை உங்கள் வீட்டு வாசலில் வச்சு இரண்டாக நச்சுன்னு உடைத்து அந்த மூடியை வீட்டை சுற்றி எரியணுங்க. இதை எரியறது மூலமாக உங்கள் வீட்டை பிடிச்ச பீடை திருஷ்டி எல்லாமே வந்து ஒரு காணல் நீராக கரைஞ்சி காணாமல் போயிடும். அதில் அந்த தேங்காய் உடைப்பில் அந்த தேங்காயில் ஒரு 10 மிளகு, ஒரு 10 கல்லுப்பு சேர்த்து உங்கள் தலையை சுற்றி அந்த இடத்துல நீங்கள் வேகமாக வீசிடணுங்க. இதை செஞ்சு பாருங்க, நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் நல்லது தாங்க நடக்கும். உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து கெடுதலும் இருந்த இடம் தெரியாமல் காணாமல் போயிடும். இது நாள் வரைக்கும் உங்களை வேண்டான்னு சொல்லி உதறி தள்ளிட்டு போன உங்கள் சொந்த பந்தங்கள் எல்லோருமே இனி வரக்கூடிய காலங்களில் தானாகவே மனசு மாறி உங்களை தேடி வரப்போகிறாங்க. உங்கள் வாழ்க்கையே ஒரு சொர்க்கவ வாழ்க்கையாக மாறப்போகுதுங்க. அதை நீங்கள் கண்கூடாக பார்க்க தான் போகிறீங்க. ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க, இந்த உலகத்தில் யாருங்க உண்மையான கோடீஸ்வரன்? கோடி கோடியாக பேங்க்ல பணம் வச்சிருக்கிறவங்களா, இல்லை நினச்ச நேரத்தில் பிடிச்ச உணவுகளை வாங்கி சாப்பிட்றவங்களா, அல்லது பிடிச்ச உறவுகள் கிட்ட மணிக்கணக்காக பேசுகிறவங்களா? இல்லவே இல்லைங்க. இதில் யாருமே கோடீஸ்வரன் கிடையாதுங்க. யார் ஒருத்தவங்க எந்த விதமான நோய் நொடியும் இல்லாமல், மனசில் எந்த விதமான மனக்கவலையும் இல்லாமல் ராத்திரி படுத்தா நிம்மதியாக தூங்குறாங்களோ அவங்க தாங்க இந்த உலகத்திலேயே சிறந்த உண்மையான கோடீஸ்வரன். அப்பேற்பட்ட நிம்மதிங்கிற பெரிய சொத்தை அடையக்கூடிய கோடீஸ்வரனாகக்கூடிய யோகம் உங்களுக்கு இந்த மாதம் கடவுள் அருளால் அமைஞ்சிருக்குதுங்க. உங்கள் வாழ்க்கையில் இனி வரக்கூடிய காலங்களில் கவலை, கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் ஒரு துளி கூட இடம் கிடையாதுங்க.
இது நாள் வரைக்கும் உங்களுடைய ஆழ் மனசில் இருந்த மனக்கவலைகள், பாரங்கள் எல்லாம் இனி வரக்கூடிய காலங்களில் காணாம போக போகுதுங்க. நீங்க ரொம்ப ரொம்ப சந்தோஷமான, ஆரோக்கியமான ஒரு சிறப்பான வாழ்க்கையை இனி வரக்கூடிய காலங்களில் வாழ போறீங்க. உங்க வாழ்க்கையில சந்தோஷம் என்னைக்கும் நிலைச்சிருக்க போகுதுங்க. மொத்தத்தில் உங்கள் வாழ்க்கையில இந்த மாதம் ரொம்பவே அருமையா, அற்புதமா இருக்க போகுதுங்க. உங்களோட நீண்ட நாள் ஆசைகள், கனவுகள் எல்லாமே ஒவ்வொன்றா நிறைவேற போகுதுங்க. உங்களோட மனசுல ஒரு பெரிய தெளிவு அதிகரிக்க போகுது. புதுசா ஒரு நம்பிக்கை பிறக்க போகுது. அடுத்தவங்க இவனால இதை செய்ய முடியாதுன்னு சொல்லி ஒதுக்கி வச்ச காரியத்தை கூட நீங்க அழகா திட்டம் தீட்டி முயற்சி பண்ணி அந்த காரியத்துல நீங்க ஜெயிச்சு காட்ட போறீங்க, வெற்றி அடைய போறீங்க. பழைய கவலைகள் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமா மெதுவாக குறைய போகுது. உங்க குடும்பத்துல ஒற்றுமை ஏற்பட போகுது. இது நாள் வரைக்கும் புருஷன் பொண்டாட்டிக்குள்ள இருந்த சண்டை சச்சரவுகள் எல்லாமே பனி போல விலகப் போகுது. மனசுல பெரிய நிம்மதி ஏற்பட போகுது. முக்கியமா உடல்நிலை ரொம்ப ஆரோக்கியமா இருக்க போகுதுங்க. நீங்க எதிர்பார்க்காத நல்ல செய்திகள் உங்களை தேடி தானா வரப்போகுது. பாதியிலேயே நின்று போன தடைப்பட்ட வேலைகள் எல்லாம் இப்போ விறுவிறுப்புடன் நடக்க போகுதுங்க. உங்களுடைய பொருளாதார நிலை மெதுவாக படிப்படியா உயரப்போகுது. உங்க கையில காசு தங்கறதுனால சேமிப்பு செய்யணுங்கிற எண்ணம் உங்களுக்கு வரப்போகுதுங்க. உடல் சோர்வு, அசதியெல்லாம் குறைய போகுது. உங்களுடைய உறக்கம் ரொம்பவே சீராக நிம்மதியா இருக்க போகுதுங்க. நல்ல எண்ணம் கொண்ட மனிதர்களுடைய நட்பு உங்களை தேடி வரப்போகுது. சமுதாயத்துல உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் உயரப்போகுதுங்க. வேலை செய்யற இடத்துல உங்க உழைப்புக்கான பாராட்டு உங்களுக்கு கிடைக்க போகுது. புதிய புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி கதவை தட்ட போகுது. உங்களுடைய கற்றல் திறன், அதாவது புதுசா கத்துக்கிற ஆர்வம் அதிகரிக்க போகுது. ஆன்மீகத்தின் மீது, கடவுள் பக்தி மீது உங்களுடைய ஆர்வம் இன்னும் அதிகரிக்க போகுது. உங்களுடைய பயம், கூச்சம் எல்லாம் குறைய போகுது. அதே சமயம் தன்னம்பிக்கை அதிகரிக்க போகுதுங்க. பழைய நாள்பட்ட பிரச்சனைகளுக்கு ஒரு நிரந்தர தீர்வு கிடைக்க போகுதுங்க. மொத்தத்துல குடும்பத்துல மகிழ்ச்சி ஏற்பட போகுது. சுபகாரியங்கள், விசேஷங்கள் அடுக்கடுக்கா நடக்க போகுது. நீங்கள் செல்லக்கூடிய பயணங்கள், அது ஆன்மீக பயணமா இருந்தாலும் சரி, தொழில்முறை பயணமா இருந்தாலும் சரி, அது உங்களுக்கு நன்மை தரக்கூடியதாக அமையப்போகுது. வீண் செலவுகள், மருத்துவ செலவுகள் எல்லாமே குறைய போகுது. உங்களால தீர்க்கமா நல்ல முடிவுகள் எடுக்க முடியுங்க.
இதனால உங்க மனசுக்கு ஒரு பெரிய மன அமைதி கிடைக்குங்க.
உறவுகளில் கணவன் மனைவிக்கிடையே புரிதல் அதிகரிக்கும். உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறுங்க. இவ்வளோ நாளாக நீங்கள் காத்திருந்த உங்களுடைய பொறுமைக்கான பலன் நிச்சயமாக உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கிடைத்தே தீரும். அதில் எந்த மாற்றமும் இல்லை. நீங்கள் எதிர்பார்த்த உதவி உங்களை தேடி வரும். எதிர்காலத்தை பற்றின நம்பிக்கை அதிகரிக்கும். உங்கள் வாழ்க்கையில் சந்தோஷம் என்னைக்கும் நிலைச்சிருக்க போகுது. உங்களுடைய ஆசைகள், கனவுகள் எல்லாமே படிப்படியாக ஒவ்வொன்றா நிறைவேறப் போகுது. உங்களுடைய வாழ்க்கையில் இது நாள் வரைக்கும் இருந்த அனைத்து கஷ்டத்துக்கும் ஒரு நல்ல தீர்வு கிடைக்க போகுதுங்க. தனுசு ராசிக்காரர்களே, ஒரே ஒரு சின்ன விஷயம். நீங்கள் இந்த மாதம் எதிலும் கொஞ்சம் எச்சரிக்கையா நிதானமாக செயல்படுவது நல்லதுங்க. குறிப்பாக வாகனங்களில் செல்லும்போது கொஞ்சம் கூடுதல் கவனம் தேவைங்க. தேவையில்லாம மற்றவர்கள் விவகாரங்களில், பஞ்சாயத்துக்களில் தலையிடுவதை தவிர்ப்பது ரொம்பவே நல்லதுங்க. பணவரத்து ரொம்பவே நன்றாக இருக்கும். சொன்ன தேதியில நீங்க கொடுத்த வாக்க காப்பாற்ற போறீங்க. தொழில் மற்றும் வியாபாரத்தில் இருந்த போட்டிகள், பொறாமைகள் எல்லாமே குறைய போகுது. உங்க கையில பணப்புழக்கம் தாராளமா அதிக அளவில் இருக்க போகுது. உத்தியோகத்தில் வேலையில் இருப்பவர்கள் கொஞ்சம் கடுமையான பணிகளை செய்ய வேண்டிய சூழ்நிலை வரப்போகுது. சில பேருக்கு இந்த வேலையை விட்டுட்டு கூட பேசாம வேற வேலைக்கு போயிடலாம் அப்படிங்கிற விரக்தி எண்ணமெல்லாம் உங்க மனசுல வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு.
ஆனால் அதனால் கொஞ்சம் மனசை தளர விடாமல் ஸ்ட்ராங்காக இருக்க கற்றுக்கோங்க. அவசரப்படாதீங்க. வாகனம், வீடு பராமரிப்பு இது போன்றவற்றால் கொஞ்சம் செலவு ஏற்படுங்க. ஆனால் அதை நினச்சி நீங்கள் அச்சப்பட வேண்டாம். குடும்பத்தில் அப்பப்போ சின்ன சின்னதாக அமைதி குறையலாம். ஆனால் பயப்பட வேண்டாம். குடும்பத்தில் இருப்பவர்கள் எதையும் வெளியில் வெளிக்காட்டாம உங்ககிட்ட இன்முகம் கொடுத்து சிரிச்சுக்கிட்டே பேசுவாங்க. கணவன் மனைவிக்கு இடையே இருந்த வருத்தங்கள், மனக்கசப்புகள் எல்லாம் நீங்கும். பெண்களுக்கு ஒரு அன்பு வேண்டுகோள். அடுத்தவர்கள் பொறுப்புகளை நீங்க தலைமையில போட்டுக்காம அதை ஏற்காம தவிர்ப்பது நல்லது. விருந்து, கேளிக்கை நிகழ்ச்சிகளில் நீங்க சந்தோஷமா கலந்து கொள்ள போறீங்க. கலைத்துறையினர்களுக்கு, மீடியாவில் இருக்கிறவங்களுக்கு வெளிநாட்டு வாய்ப்புகள் தானா கைகூடி வரும். அதிகமான ஒப்பந்தங்களில் புது ப்ராஜெக்டில் கையெழுத்திடக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு வரும். அரசியல்வாதிகள் இத்தனை நாளாக எதிர்பார்த்த பதவிகள், பொறுப்புகளை அடைய போறீங்க. மேல் அதிகாரிகளின் மூலமாக நீங்க நினைக்கக்கூடிய விஷயங்கள்ல உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்க போகுதுங்க. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த உலகத்துல யாருங்க உண்மையான கோடீஸ்வரன்? இதை ஏன் நான் திரும்ப சொல்றேன்னா நீங்க புரிஞ்சுக்கணும். கோடி கோடியா பணம் வச்சிருக்கிறவங்களா, இல்ல பிடிச்ச உணவுகளை சாப்பிட்றவங்களா?
பிடிச்ச உறவுகள் கிட்ட பேசுகிறவங்களா? இல்லவே இல்லை. இதில் யாருமே கோடீஸ்வரன் கிடையாதுங்க.
நான் ஆணித்தரமாக சொல்கிறேன், யார் ஒருத்தவங்க நோய் நொடி இல்லாமல் மனக்கவலை இல்லாமல் நிம்மதியாக தூங்குறாங்களோ அவங்க தாங்க இந்த உலகத்திலேயே சிறந்த கோடீஸ்வரன். அப்பேற்பட்ட மிகப்பெரிய கோடீஸ்வரனாகக்கூடிய யோகம் உங்களுக்கு இந்த மாதம் முழுமையாக அமைஞ்சிருக்குதுங்க. உங்கள் வாழ்க்கையில் இனி வரக்கூடிய காலங்களில் கவலை, கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் ஒரு துளி கூட இடம் கிடையாதுங்க. இது நாள் வரைக்கும் உங்களுடைய மனசில் இருந்த பாரங்கள், மனக்கவலைகள் எல்லாம் இனி வரக்கூடிய காலங்களில் காணாம போக போகுதுங்க. நீங்க சந்தோஷமான ஆரோக்கியமான வாழ்க்கைய இனி வரக்கூடிய காலங்களில் ராஜ வாழ்க்கை வாழ போறீங்க. உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுதுங்க. கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு இது ஒரு பொற்காலம். உங்களுடைய கலைத்திறமைய இந்த உலகத்துக்கு வெளிப்படுத்தக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்குதுங்க. இது நாள் வரைக்கும் நீங்க எவ்வளவு உழைச்சாலும் உங்கள் உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைச்சிருக்காது. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்க எந்த அளவுக்கு உழைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு மடங்கு லாபம் உங்களுக்கு கிடைக்குங்க. அதே போல படிக்கிற பசங்க, மாணவர்களோட கல்வியில ஒரு மிகப்பெரிய முன்னேற்றம் காணக்கூடிய மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குதுங்க. படிப்புல கவனம் செலுத்துங்க. எல்லாமே நல்லபடியா நடக்கும். நல்லதே நடக்கும். நிச்சயமா நல்லது மட்டும்தான் நடக்கும். நம்பிக்கையோடு இருங்க. நன்றி, வணக்கம். திரும்பவும் சொல்றேன், நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நன்றி, வணக்கம்.